தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Russia-வின் அணுமின் நிலையத்தின் மீதே Ukraine தாக்குதல் நடத்திய சம்பவம் போர் பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது. நேட்டோ அமைப்பில் Ukraine சேரக்கூடாது என்பதற்காக 2022ஆம் ஆண்டு Ukraine மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. அதன் தொடர்ச்சியாக இரு நாடுகளுக்கு இடையே 3 ஆண்டுகளுக்கும் மேலாக போர் நீடித்து வருகிறது. லட்சக்கணக்கானோர் உயிரிழந்துள்ள நிலையில் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். ஆனாலும் போர் நீடித்து வருகிறது. இந்நிலையில் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் இருக்கும் அணுமின் நிலையம் மீது இன்று ட்ரோன் தாக்குதலை Ukraine நடத்தியது. இந்த தாக்குதலில் அணுமின் நிலையத்தை தீப்பற்றி எரிந்துள்ளது. உடனடியாக விரைந்து சென்ற தீயணைப்புத் துறையினர் பற்றி எரிந்த தீயை உடனடியாக அணைத்துள்ளனர். இந்த தாக்குதலில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என ரஷ்ய தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Ukraine-இன் 34வது சுதந்திர தினம் இன்று கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் Russia-வின் அணுமின் நிலையம் மீதான தாக்குதல் போர் பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது.